ஓதாமல் ஒரு நாளும் இருக்க வேண்டாம், ஒருவரையும் பொல்லாங்கு சொல்ல வேண்டாம். மாதாவை ஒரு நாளும் மறக்க வேண்டாம், வஞ்சனைகள் செய்வாரோடு இணங்க வேண்டாம்.
முக்கியமான விஷயம், நீ படிச்சு முடிச்சிட்டுனா கதை கேட்பாரு, நீ சொல்லணும்.
ஓதாமல் ஒரு நாளும் இருக்கவே, ஒருவரையும் பொல்லாங்கு சொல்ல வேண்டாம். மாதாவை ஒரு நாளும் மறக்கவே, வஞ்சனைகள் செய்வாரோடு இணங்க வேண்டாம்.
புக்கு தலைப்பு என்ன? புக்கு தலைப்பு ஆ யார் எழுதுனது? எழுதுனது ராணியம் ராணி ராணி துளசி. ஆ சரி. ஓ.
ஊர் கூடி தேரிழுத்தால் வந்து சேரும், ஒரு மனதாய் நாம் இருந்தால் துன்பம் தீரும்.
ஊர் கூடி தேரிழுத்தால் வந்து சேரும், ஒரு மனதாய் நாம் இருந்தால் துன்பம் தீரும்.
சிறு துளிகள் சேர்வதுதான் வெள்ளமாகும், திருவுளிகள் செதுக்குவதே சிற்பமாகும்.
சிறு துளிகள் சேர்வதுதான் வெள்ளமாகும், சிறுஒளிகள் செதுக்குவதே சிற்பமாகும்.
ஊர் கூடி தேரிழுத்தால் வந்து சேரும், ஒரு மனதாய் நாம் இருந்தால் துன்பம் தீரும்.
இவர் தாங்க எங்கள் ஸ்கூல் ஏஹெச்எம். இவர் தான் இதெல்லாம் அரேஞ்ச் பண்ணது. என்ன புக்கு? ஆ, very good. யார் எழுதுனது புக்கு? எழுதுனது யார்? ஆ, நல்லா காமி, புக்கு காமி. ஆ, வெரி குட்ரா, சூப்பர்ரா. கை குட்றா, கை குட்றா.
படித்த கதையை கரெக்டாக சொல்றவங்களுக்கு ஒரு பரிசு வழங்கும். யார் படிச்சு முடிச்சாலும் வந்து கதையை சொல்லலாம். புத்தகத்தை என்கிட்ட கொடுத்துட்டு கதை சொல்லு. கதை சரியான பட்சத்தில் இருக்கும் பட்சத்தில் ஒரு பரிசு தரப்படும். எந்த வகுப்பாக இருந்தாலும் சரி.
ஆடு மாடு மேய்ப்பதுவா பிள்ளை வேலை, அஞ்சிலே பழுது படும் பிஞ்சு மூளை. படிப்பில் சூரன் என்று பேரை வாங்கு. ஏழை என்பவன் கோழை என்பது பழைய செய்தியடா. வீரம் உள்ளதை காட்டி நிற்பது புதிய நீதியடா.
யார் அந்த தைரியசாலி பார்க்கலாம் வா. வெரி குட், வா. ஜோரா கை தட்டலாமா?
ஒரு ஒரு சோளக்கரு வந்து அந்த அந்த இது ஒரு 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 வந்து அந்த சோளக்கரு வந்து இதை கொத்தி கொத்தி தின்னுச்சு. அந்த வந்து எப்படின்னா ஒரு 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 காக்கா வந்து சோளக்கரு வந்து கொத்தி கொத்தி தின்னுச்சு. அதுக்கப்புறம் வந்து இதுக்கு இது என்னது என்னது ஸ்வீட் ஸ்வீட் கார்னு அது கொத்தி கொத்தி தின்னுச்சு. அதுக்கப்புறம் சோளக்கரு வந்து நீங்கள் என்ன இது பண்ணுறீங்க, நீங்கள் என்ன இது கொறிக்கிறீங்க அது சொல்லிச்சு. அதுக்கப்புறம் வந்து இது தப்பு தானே உங்களுக்கெல்லாம் அது சொல்லிச்சு. அதுக்கப்புறம் வந்து நீங்கள் என்ன இது பண்ணுறீங்க, சோளக்கரு வந்து என்ன இது கொத்தி தின்றீங்கன்னு அதுவும் பிடிக்குதுங்க. அதுக்கப்புறம் வந்து இது என்னது ஸ்வீட் கார்ன் வந்து அந்த ஒரு துணிமணி போட்டு ச சட்டியில் வச்சு என்னது தூக்கி தூக்கி வச்சு அது.
பெரிய வயலில் சோளம் வளர்ந்து இருந்தது. காக்கா குருவி சோளம் சாப்பிட வரும். ஒரு சோளக்காட்டு பொம்மை ஒரு சோளக்காட்டு பொம்மை இருந்தது. முட்டை கண் பானை தலை. தெரியுதா? முட்டை கண் பானை தலை. பழைய வெள்ளை சட்டை கருப்பு பேண்ட் காற்றில் ஆடும். பறவைகள் பார்க்கும், பயந்து ஓடும். சோளக்காட்டு பொம்மை வைக்கிறாங்களா இல்லையா? அதுதான். ஒரு நாள் புயல் காற்று வீசியது, மழை வந்தது. சோளக்காட்டு பொம்மையின் சட்டை பேண்ட் கிழிந்தது. ஒரு காக்கா பறந்து வந்தது. அந்த சோளக்காட்டு பொம்மையை பார்த்தது. அச்சோ, சட்டை கிழிந்து விட்டது. அங்கே ஒரு வீடு வீடு இருந்தது. யாரும் இல்லை. சட்டை பேண்ட் எடுத்து வந்தது. இது உனக்குத்தான் என்றது காக்கா. பொம்மை அசையாமல் நின்றது. காக்கா குழம்பியது. ஓ, இது பொம்மையா? நான் தான் ஏமாந்து விட்டேன்.
சொல்றியா?
காக்கா பறந்தது. காக்கா ஜாலியாக சோளம் தின்றது. அவ்வளவுதான், இதான் கதை.
இருந்தது. அந்த யானைக்கு ஊஞ்சல் ஆடணும்னு ரொம்ப ஆசையாக இருந்துச்சு. அந்த காட்டில் மரத்தை தேடிட்டே இருந்த பொழுது தான் அங்கே மரம் எல்லாமே பெருசாக இருந்துச்சு. தேடிட்டே இருக்கும்போது ஒரு குட்டி மரத்தை இருந்துச்சு. அப்போ கயிறு இல்லையேன்னு தேடிட்டு இருந்துச்சு. கயிறும் கிடச்சிருச்சு, பலகையும் கிடச்சிருச்சு. கட்டிட்டு அதுக்கப்புறம் அந்த யானை ஜாலியாக விளையாடுச்சு. இது எழுதியது பா பிரணேஷ், அரசு பள்ளி மாணவர்.
பி பிருந்தா. மை தேடும் பேனா, வே யோ யோகரமணி. நான் பேச வந்த கதை மை தேடும் பேனா. ஒரு ஊரில் ரீனா என்ற பெண் வாழ்ந்து வந்தாள். அவளுக்கு கீழே ஒரு பெண் சிக்கிச்சு. அதில் வந்து மை இல்லை, அதனால் தூக்கி போட்டா. அந்த பேனா எழுந்து பார்த்துச்சு, கோவமாயிடுச்சு என்னை தூக்கி போட்டதுனால. அதனால் மை தேடி அலைஞ்சிச்சு. ஃபஸ்ட்டு போய் செங்காந்தள் மலர்கிட்ட கேட்டுச்சு,
மல் செங்காந்தள் மலரே செங்காந்தள் மலரே எனக்கு உன் நிறத்தை தருகிறாயா என கேட்டுச்சு. அதுக்கு பேனாவே பேனாவே மையில்லா பேனாவே என் நிறத்தை உனக்கு தந்துட்டா நான் என்ன செய்வதுன்னுச்சு. நெக்ஸ்ட்டு பச்சை கிளியை பார்த்து ப பச்சை கிளியே பச்சை கிளியே மூக்கு செவந்த பச்சை கிளியே உன் நிறத்தை எனக்கு தருகிறாயா என கேட்டுச்சு. அதுக்கும் அது உனக்கு என் நிறத்தை தந்துட்டா நான் என்ன செய்வேன்னுச்சு. அடுத்ததா நீல நிற வானத்துக்கிட்ட போய் மேலே பார்த்து சோகமாக உட்காந்து மேலே பார்த்ததான் வானமே வானமே நீல நிற வானமே எனக்கு உன் கல நீல நீல நிறத்தை தருகிறாயா என கேட்டுச்சு. அதுக்கு நான் உனக்கு என் நிறத்தை தருகிறேன், நீ எனக்கு என்ன செய்வாய் என்று கேட்டுச்சு. அதுக்கு அது போய் நீ எனக்கு உன் நிறத்தை தந்தியானா நான் உன்னோட நண்பனாக ஆகிறேன்னுச்சு. அதுக்கு அது வந்து நீல நிறம் வானம் வந்து அதுக்கு கலர் கொடுத்துச்சு. அதனால் ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸ் ஆகிட்டாங்க. அதனால் ரீனா அந்த பெண்ணை எடுத்து யூஸ் பண்ணால் அதனால் அது மகிழ்ச்சி ஆச்சு. நன்றி.
எப்படி சூப்பரா கதை சொன்னானா? அவனை கைதட்டி வாழ்த்துவோமா? ஆ.
புத்தகம் ஒரு நல்ல நண்பன் என்று சொல்வார்கள்.
அவரு
ஒரு புத்தகத்தை படித்தால் நான்கு நண்பர்களுக்கு, நல்ல நண்பர்களுக்கு சமம் என்று பேரறிஞர் அண்ணா வீட்டிற்கு ஒரு புத்தக சாலை வேண்டும் என்று சொல்லியிருப்பார்.
நடைபெற்று கொண்டிருக்கிறது நமது பள்ளியில். எல்லா விழாக்களுக்கும் ஒரு நாள் ஒதுக்கப்படுது. அதே போல் புத்தகத்துக்குமே ஒரு நாள், புத்தக அஹ், தினம் அப்படின்னு சொல்லி ஒரு நாள் இருக்குது. யாருக்கா தெரியுமா? ஏப்ரல் இருபத்தி மூணு உலக புத்தக தினம். சரிங்களா? ஓகே. வாசித்தல் அப்படிங்கிறது வந்து நமக்கு நிறைய அஹ், அறிவுத்திறனை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு. ஏன், எதற்கு, எப்படி அப்படிங்கிற அந்த கேள்வியை கேட்டு பதிலளிக்கக்கூடிய ஒரு விஷயமாவும் இருக்கு. புத்தகத்தை படிக்கிறதுனால நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஏன் அப்படிங்கிறதுக்கான விடையும் தெரிஞ்சுக்கலாம். எதற்கு அப்படிங்கிற அந்த அந்த கேள்விக்கான பொருளையும் நம்ம அறிஞ்சுக்கலாம்.
மாணவ செல்வங்களும் தினசரி என்ன செய்யுங்க, நல்லா வாசிக்கணும்.
நம்மளுக்குள்ள கொஞ்சம் பேசுறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்குது இல்லையா? அதுக்காக நம்முடைய தலைமை ஆசிரியர் உட்பட ஆசிரியர்களுக்கு நாம் நன்றி சொல்வோம். சரி, உங்கள் காலத்தில் எல்லாருக்கும் படிக்கணும்னா செல்போன் தான் ஞாபகம் வரும் உங்களுக்கு.
பள்ளி நிலையிலையும் சரி, கல்லூரி வாழ்க்கைக்கு மாணவர்கள் போகும் பொழுதும் நிறைய பேருக்கு சரளமாக தமிழோ ஆங்கிலமோ நல்லா படிக்க தெரியல. நல்ல அறிவுள்ள மாணவர்களாக கல்லூரி வாழ்க்கையில் இருக்கிற மாணவர்கள் கூட இல்லை அப்படிங்கிற ஒரு நிலை இருக்குது இன்னைக்கு. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, படிக்கிற பழக்கம் இன்னைக்கு குறைஞ்சி போச்சு.
அழகான புத்தகம் பாரு.
நன்றி. நன்றி.
ஏதாவது ஸ்நாக்ஸ், ஏதாவது ஒரு போண்டா, பஜ்ஜி, வடை ஏதாவது வாங்கிட்டு அப்படியே பேருந்துலேயே பயணம் போகலாமேன்னு சொல்லிட்டு போண்டா வாங்கிட்டு அப்படியே ஒரு பேப்பரில் கட்டி கொடுத்தாங்க. அதை வாங்கிட்டு அப்படியே பஸ்ஸில் ஏறி உட்காந்து அப்படியே மெதுவாக அந்த போண்டாவை ருசித்து ரசித்து அப்படியே சாப்பிட்டு போண்டா முடிஞ்சு போச்சு. நாலு போண்டா. அடுத்தது என்ன செய்யறது? சரி, கையில் இருந்த அந்த பேப்பர் அப்படியே சுருட்டி அப்படி போட்டுடலாமா அப்படின்னு பார்த்தா அதுக்கு மேலே என்ன செய்யறது? சரி, அப்படியே அந்த பேப்பரை சும்மா லேசாக பிரித்து பார்த்தேன். பிரித்து பார்த்ததுன்னா அதில் ஒரு புதையிலே இருக்குது. முத முதல்ல உண்மையிலேயே நான் சொல்கிறேன், அந்த அப்போ படித்தது இன்னுமே எனக்கு ஞாபகம் இருக்குது, அதில் என்ன படித்தோன்றது. அது ஒரு விடுகதை மாதிரி இருக்குது. அதை நான் உங்களுக்கு சொல்கிறேன். கடைசியில் யாராவது எனக்கு விடையை சொல்லுங்க பார்க்கலாம். ஆசிரியர்களாக இருந்தாலும் சரி, மாணவர்களாக இருந்தாலும் சரி, அதற்குரிய விடையை சொல்லுங்க. அதற்குரிய பரிசும் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். சரி, அந்த விடுகதையை சொல்லட்டுமா? ஒரு வயதான ஒருவர் அப்படியே வழியில போயிட்டு இருக்கிறாரு. போயிட்டு இருக்கும் பொழுது அவருக்கு ஒரு ஒரு தொந்தரவு ஏற்படுது. அப்படியே தள்ளாடி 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 அப்படியே அந்த பக்கமா போயிட்டு ஒருத்தர்கிட்ட சொல்றாரு, ஐயா இது மாதிரி நான் நடக்கிற வழியில நான் வருகின்ற அந்த வழியில இது மாதிரி ஒரு சின்ன தொந்தரவு ஏற்பட்டது, அதுக்கு ஏதாவது ஒரு வைத்தியம் சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. அட இதுதானப்பா, இது ரொம்ப எளிமைதான், நான் ஒரு சின்ன வைத்தியம் சொல்றேன், அதை செய்ய. அப்படியா, என்னப்பா சொல்லுங்க. அந்த பெரியவர் சொல்றாரு, அந்த பெரியவரை பத்தி, முக்காலை கையில் எடுத்து மூவிரண்டை கடக்கையிலே, முக்காலை கையில் எடுத்து மூவிரண்டை கடக்கையிலே, இக்காலில் ஐந்து தலை நாகன் போல் அழுந்த கடித்ததுகான். ரொம்ப கஷ்டமா இருக்குது எனக்கு. ஐந்து தலை நாகன் போல் அழுந்த கடித்ததுகான் அப்படின்னு சொல்றாரு. அப்படியா, சரி சரி, இதுக்கு ஒரு வைத்தியம் சொல்றேன் கேளு அப்படின்றாரு. சொல்லுப்பா, அதுதான் நான் எதிர்பார்த்துட்டு இருக்கிறேன்னு சொல்லி. அதுக்கு அவரு சொல்றாரு பதிலு, பத்துரதன் புத்திரனின் மித்துருவின் சத்துருவின் பத்தினியின் கால் எடுத்து தேய்ப்பா அப்படின்றாரு. என்ன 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 முன்ன அவர் சொன்னார் இல்லையா, முக்காலை கையில் எடுத்து மூவிரண்டை கடக்கையிலே இக்காலில் ஐந்து தலை நாகன் அழுந்த கடித்ததுகான், இதுக்கு வைத்தியம் சொல்லுப்பா அப்படின்னு சொன்ன உடனே பத்துரதன் புத்திரனின் மித்துருவின் சத்துருவின் பத்தினியின் கால் எடுத்து தேய்ப்பா அப்படின்னாரு. இவருக்கு அப்படியே சுத்து தலை, என்னப்பா சொல்லுப்பா ஒன்றும் புரியல. இன்னொரு நீங்க யாராவது சொல்லுவீங்களே நான் சொல்றத? பத்துரதன் புத்திரனின் மித்துருவின் சத்துருவின் பத்தினியின் கால் எடுத்து தேய். அப்புறமா அவர் செஞ்சாரு, அப்பா நல்லா ஆயிடுச்சுப்பா அப்படின்னு. இப்ப நான் சொன்னேன் இல்லையா, முக்காலை கையில் எடுத்து மூவிரண்டை கடக்கையிலே இக்காலில் ஐந்து தலை நாகன் அழுந்த கடித்ததுகான், இதுக்கு வைத்தியம் என்ன? பத்துரதன் புத்திரனின் மித்துருவின் சத்துருவின் பத்தினியின் கால் எடுத்து தேய். அவரு தேய்ச்சிட்டாரு, சரியாயிடுச்சு. இதுல என்ன ஒரு விடுகதை இருக்குதுன்னு சொல்லி யாராவது எனக்கு விட சொன்னீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு உரிய பரிசு கிடைக்கும். ஆசிரியர்களா இருந்தாலும் சரி, மாணவர்களா இருந்தாலும் சரி, நான் ரெடி, நீங்க ரெடியா? இது எதுக்கு சொல்றேன்னா, இது மாதிரி புத்தகங்கள் நமக்கு வழித்துணைவனாகவும் இருக்கும், அறிவு துணைவனாகவும் இருக்கும். அதனால எப்பவுமே நம்ம என்னதான் செல்போன் வந்தாலும் கூட புத்தகங்கள் நமக்கு எப்பவுமே அது நிரந்தரமா நமக்கு பயனளிக்கும். அதனால புத்தகங்களை வாசிக்கின்ற அந்த இன்னும் நிறைய இருக்குது, அந்த கதைகள்லாம் படிச்சதெல்லாம் நிறைய இருக்குது.
நடந்து ஆற்றுக்கு போகிறாரு. ஆ மூவி ரெண்டு ஆறு, மூ மூணு இன்ட்டு ரெண்டு ஆறு வருது இல்லையா?
மூவி ரெண்டு மூவி ரெண்டு ஆறு மூ ரெண்டு எவ்வளவுப்பா? மூ ரெண்டு
ஆற்றுக்கு போகிறாரு. போகும்போது ஐந்து தலை அப்படிங்கிறது வந்து நெறிஞ்சு முள்ளில் ஐந்து முள் இருக்கும் பார்த்தியா, அது காலில் குத்திடுது. அதுக்கு என்ன மருந்து சொல்கிறாரு அப்படின்னா, தசரதனுடைய பத்து ரதன், பத்துனா தசம், தசம்னா பத்து, ஆமாம் தானே?
பத்து ரதன்னா தஸ் தசம்
தஸ் இங்கிலீஷ் இது ஹிந்தியில் தஸ்னா பத்து, தசம் தமிழில் தசம்னாலும் பத்து தான். பத்து ரதம் அப்படின்னா தசரதன்.
ரதன் தசரதன்
தசரதனுடைய மகன் வந்து ராமன், புத்திரன், புத்திரன் வந்து ராமன்.
புத்திரன்
ராமனுடைய நண்பர் வந்து சுக்ரீவன். சுக்ரீவனுடைய எதிரி வந்து மித்திரு, மித்திருங்கிறது எதிரி. எதிரி வந்து வாலி.
வாலி
வாலியோட மனைவி பேர் வந்து தாரை.
தாரை
தாரையில கால் வாங்க சொல்றாங்க, தாரை. அப்ப கால் வாங்கிட்டோம் அப்படின்னா தரை நாயிருதா? அப்போ தரையில கால் இழுத்தா நெறிஞ்சி முள்ளை வச்சு, நெறிஞ்சி முள் கடிச்சிச்சுன்னா தரையில காலை வச்சு தேய்ச்சோன்னா என்ன செஞ்சிடும்? வலி போயிடும். இதுதான் அதனுடைய அந்த புதிருக்கான விடை.
தாய் போல் தமிழ் மொழியை வணங்க வேண்டும், தன்மானம் துணிச்சலோடு விளங்க வேண்டும்.
அதை நீ எதிர்த்து தன்னந்தனியாய் புரட்சி நடத்து.
துணிந்தால் துக்கம் எல்லாம் தூரம் ஓடும். ஊரும் மொத்தமும் ஒன்று பட்டதை ஓங்கி சொல்லிடுவோம். மாலை என்பது தோளில் வந்திடும் நாளும் வென்றிடுவோம்.
ஊரு மொத்தமும் ஒன்றுபட்டதை ஓங்கி சொல்லிடுவோம். மாலை என்பது தோளில் வந்திடும் நாளும் வென்றிடுவோம்.
போதாமல் ஒரு நாளும் இருக்க வேண்டாம், ஒருவரையும் பொல்லாங்கு சொல்ல வேண்டாம்.